தன் பங்கேற்பு ஓய்வூதிய திட்டத்தை ரத்து செய்துவிட்டு பழைய ஓய்வூதிய திட்டத்தை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்கிற அந்த கோரிக்கை, அதை நிறைவேற்றுவதற்கு tamilnadu சட்டமன்றத்திலே ஒரு குழுவை அமைத்திருக்கிறார்கள். அந்த குழுவிற்கு ஒன்பது மாத அவகாசம் கொடுத்திருக்கிறார்கள். அந்த குழுவை அமைப்பது அமைத்திருப்பது என்பது கூட ஆசிரியர்களையும் அரசு ஊழியர்களையும் ஏமாற்றுகிற ஒரு நடவடிக்கையாகத்தான் jactogeo பேரமைப்பானது கருதுகிறது. எனவே நாங்கள் இன்று மறியல் போராட்டம் நடத்துவதாக அறிவித்திருந்தோம். ஆனால் tamilnadu ட்டினுடைய மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள் அழைத்து பேசியதன் அடிப்படையிலே இந்த போராட்டத்தை இன்றைக்கு ஆர்ப்பாட்ட போராட்டமாக நாங்கள் மாற்றியிருக்கிறோம். இனிமேல் இனிமேலாவது tamilnadu அரசு எங்களுடைய கோரிக்கைகளை உடனடியாக நிறைவேற்றுவதற்குரிய நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும்.